Tamil மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு நேற்று வெளியிட்ட ஒரு அறிவிப்பு. அதாவது சவுக்கு மீடியாவிலிருந்து நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, அவர்கள் தற்காலிகமாக அவர்களுடைய செயல்பாட்டை நிறுத்தி கொள்வதாக அவங்க அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதையெல்லாம் கடந்து நான் பார்க்கக்கூடிய டேக்அவே, அதாவது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இதை எப்படி நம்ம ஒரு வேல்யூ அடிஷனாக இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக நாம் பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு இயக்கத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம். அந்த ஆர்கனைசேஷன், அந்த நிறுவனம் என்பது ஒரு தனி நபர் போன்றது. அதற்கு என்று உயிர் இருக்கிறது, அதற்கு என்று ஒரு பயணம் இருக்கிறது, அதற்கு என்று உரிமைகள் இருக்கிறது, அதற்கு என்று சட்டத்திட்டங்கள் இருக்குது. சும்மா குருட்டாம்போக்கில் நீங்கள் நான் ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. அப்போது நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஒரு நிறுவனத்தை நீங்கள் பதிவு செய்கிறீங்கன்னு வைங்க. நீங்கள் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறீங்க, பதிவு செய்கிறீங்கன்னா சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஏன் கொடுக்குறாங்க? அந்த நிறுவனத்திற்கு ஒரு பர்த் சர்டிஃபிகேட், அந்த நிறுவனத்திற்கு ஒரு டெத் சர்டிஃபிகேட், இது எல்லாமே இருக்கும். அப்போது அந்த நிறுவனம் என்பது நீங்கள் ப்ரைவேட் லிமிடெடே எடுத்துக்கோங்களேன். அந்த ப்ரைவேட் லிமிடெட் என்டிட்டி அப்படின்றது ஒரு தனி ஒரு தனிநபருக்கான உரிமைகள் போல் அதுக்கும் உரிமைகள் இருக்குது. அப்படின்னும் பொழுது நீங்கள் மீடியா உலகத்தில் வர வேண்டும் என்று நினைப்பது உங்களுடைய உரிமை. இன்றைக்கி ஃப்ரீ ஸ்பீச், டிஜிட்டல் மீடியாலே யார் வேண்டுமானாலும் ஒரு கேமரா வைத்துக்கொண்டு, கேமரா கூட தேவையில்லைங்க, வெறும் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உருவாக்கிடலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு நிறுவனத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள் என்று சொல்லப் போகிறீர்கள் என்றாலோ, ஒரு கட்சியை நீங்கள் உருவாக்கப் போகிறீர்கள் என்று சொல்லப் போகிறீர்கள் என்றாலோ, அது எவ்வளோ சீரியஸான ஒரு விஷயம் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு வழக்கு, ஒரு நான்கு ஐந்து ரெய்டு, நான்கு ஐந்து ரெய்டு கூட இல்லை, ரெண்டு ரெய்டுன்னு வைங்க. ஒரு அஞ்சு வழக்கு ரெண்டு ரெய்டுக்கே உன்னுடைய கூடாரம் காலியாகிறது என்றால் நீ எப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறாய் அப்படின்றத உன்னுடைய சுய பரிசோதனைக்கே நான் விட்டுறேன். அஃப்கோர்ஸ் அடக்குமுறை இருக்குது. அடக்குமுறை எங்கே தான் இல்லை, எல்லா இடத்துலையும் அடக்குமுறை இருந்திருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கிய பொழுது அவருக்கு எதிராக கட்டவிழ்க்கப்படாத அடக்குமுறையா? அதையெல்லாம் கடந்து தானே அவங்க நிற்கிறாங்க. ஏன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு நபர்னே வச்சுப்போம், கருணாநிதியே எடுத்துப்போம், எனக்கு பிடிக்காத ஒரு நபர். ஆனால் அவர் எதிர்கொள்ளாத அடக்குமுறையா? அது முரசொலி அப்படின்ற அந்த ஒரு பத்திரிகையை நடத்துவதற்கு அஃப்கோர்ஸ் நாற்பத்தி ஏழு வரைக்கும் வந்துட்டு அவர் அவர் சொல்கிறார், நாற்பதுக்கு நாற்பதுகளிலேயே நான் துவங்கினேன் நடத்தினேன்னா அதெல்லாம் சும்மா கதை. அவருடைய பத்திரிகைக்கு வாழ்க்கையை எங்கிருந்து வருகிறது என்றால் திமுக துவங்கியதற்கு அப்புறம் தான். முரசொலி என்ற பத்திரிகையை நடத்துவதற்கு அவர் எவ்வளவு பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டிருப்பார். ஒரு அண்ணாதுரை அவர்கள் ஒரு கட்சியை துவங்கி, அதாவது ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை துவங்கி அன்றைக்கு இருந்த காலகட்டங்களில் பெரிய மிட்டா மிராசுதார்கள்லாம் காங்கிரஸ் கட்சியின் பின்னால் இருந்த பொழுது அவர் எவ்வளவு அடக்குமுறைகளை எதிர்கொண்டு அந்த கட்சியை நடத்தியிருப்பார். ஒரு விஜயகாந்த் எடுத்துக்கோங்க, இரண்டு தேசிய இரண்டு திராவிட கட்சிகள் வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு செல்வாக்குடன் கோலோச்சி கொண்டிருக்கின்ற அந்த காலத்தில் செல்வி ஜெயலலிதா, கருணாநிதி இவர்கள்லாம் ஆக்டிவாக இருந்த காலத்திலேயே ஒரு கட்சியை துவங்கி வரணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவருடைய அவருக்கு எவ்வளோ எவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்கும். அவருடைய திருமண மண்டபத்தை இடி இடித்தாங்க. தங்க பேனாவை கொண்டு போய் கருணாநிதிக்கு கொடுக்குறார். தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டத்தில் நிர்கதியாக கருணாநிதி இருந்த காலகட்டத்தில் கருணாநிதிக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து தங்க பேனாவை வழங்குகிறார். ஒரு விழா எடுத்து, ஒரு நிகழ்ச்சி எடுத்து, பாராட்டு விழா எடுத்து அவருக்கு வந்து தங்க பேனாவை கொடுக்கிறார் விஜயகாந்த். அப்படிப்பட்ட விஜயகாந்தின் திருமண மண்டபத்தை இடிக்கிறார் கருணாநிதி. இன் பாலிடிக்ஸ் இதெல்லாமே நடக்கும். அரசியலில் நீங்கள் இந்த விருப்பு வெறுப்பு இதையெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதையெல்லாம் எதிர்கொண்டு அந்த மனுஷன் வந்து அந்த கட்சியை நடத்தியிருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சாதனைன்றதை யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி சீமான் எடுத்துக்கோங்க. நாம் ஏளனம் பண்ணலாம், நம்ம கேலி பண்ணலாம், இதெல்லாத்தையும் கடந்து இருபெரும் திராவிட இயக்கங்கள் இங்கே கோலோச்சி கொண்டிருக்கின்ற அந்த சூழலில் ஒரு கட்சி பெரிய ரிசோர்ஸு, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. வெறும் பேச்சினால், அதுவும் ஒரு நபருடைய பேச்சினால் மட்டுமே ஒரு கட்சியை கொண்டு போய் மூலை முடுக்கிலெல்லாம் சேர்த்து இன்றைக்கு வந்து ஏழு பர்சன்டோ ஆறு பர்சன்டோ எட்டு பர்சன்டோ அந்த நிலைக்கு வந்து நிற்கிறாரு. மூன்று நான்கு தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறார் அப்படின்னா ஒரு தேர்தலை சந்திக்கிறது எவ்வளோ சாதாரணமான விஷயமா? அது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? நீ வேட்பாளர்களை அறிவிக்கணும், அந்த வேட்பாளர்களுக்கு அவங்க போய் அவங்க நாமினேஷன் தாக்கல் பண்ணணும். இது பெரிய ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன். அதை செய்து காட்டியிருக்கிறார், காண்பித்திருக்கிறார் அப்படின்னா அது ஒரு பெரிய சாதனை இல்லையா? அவரை தூக்கி குண்டாஸில் உள்ளே போட்டாங்க, அவர் மேலே வழக்குகள் போட்டாங்க, அவருடைய கட்சிக்காரர்கள் நிறைய பேர் மேலே வழக்குகள் போட்டாங்க. அதனால் எல்லோரும் என்ன எஸ்கேப் ஆகிட்டாங்களா அவங்க கட்சியிலேருந்து? அப்போது ஒரு நிறுவனம், ஒரு கட்சி, இதெல்லாம் ஒரு இன்ஸ்டிடியூஷன். இதை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்றால் சும்மா விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டு போக முடியாது. ஏதோ ட்விட்டரில் நான் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிற மாதிரியோ, இல்லை ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிற மாதிரியோ, இல்லை யூடியூப்பில் ஒரு சேனல் ஆரம்பிக்கிற மாதிரியோ கிடையாது. ஒரு கட்சியோ ஒரு நிறுவனமோ அதெல்லாம் அப்படி கிடையாது. அதற்கென்று உயிர் இருக்கிறது, அதற்கென்று ஒரு எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறில் செல்வி ஜெயலலிதா சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டுகள் கடந் நூறு ஆண்டுகளையும் கடந்து இந்த இயக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது சாதாரணமான வா வாசகமாக நம்ம கடந்து போக முடியாது. எனக்கு முன்னால் திரு எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். அவர் தோ அவர் மறைந்த சமயத்தில் வந்து இயக்கத்தை தான் விட்டு போனார். இயக்கத்திற்கு இதுதான் வாரிசுன்னு யாரையும் விட்டுட்டு போகலை. நான் எடுத்து நடத்தினேன், அதே மாதிரி நான் விட்டு செல்கிறேன், எனக்கு பின்னால் வேறு ஒருவர் எடுத்து நடத்துவார்ன்ட்டு எடப்பாடி பழனிசாமி எடுத்து நடத்துகிறார். அப்போது அது என்ன, அது நமக்கு என்ன சொல்லுது?
நம்முடைய பயணம், நம்முடைய இருப்பு என்பது தற்காலிகம். ஆனால் நம் நமக்கு பின்னால் நாம் ஆட் பண்ணிட்டு போனது, நம்ம வேல்யூ அடிஷன் என்ன கொடுத்துட்டு போகணுன்றது காலத்திற்கும் நின்று பேசும். எம்ஜிஆர் அவர்களுடைய சாதனைகள் காலத்துக்கும் நின்று பேசும். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சாதனைகள் காலத்துக்கும் நின்று பேசும். அந்த மாதிரி நீ ஒரு நிறுவனத்திற்கும் நீ உயிர் கொடுக்கும் பொழுது அந்த நிறுவனம் ஒரு ஒரு நீ பெற்றெடுக்கின்ற ஒரு குழந்தை, அந்த குழந்தை என்பது இந்த சமுதாயத்திற்கு நன்மை பயக்கப் போகிறதா அல்லது தீமை பயக்கப் போகிறதா அல்லது அது அல்பாயுசில் போக போகுதா இப்படின்றதெல்லாம் உன் கையில் தான் இருக்குது. சும்மா ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சுட்டு தசு புசுன்னு பேசுறது கிடையாது. பணம் எல்லார்ட்டையும் இருக்குங்க. ஆர் பணம் இருக்கிறவங்க எல்லாரும் சக்ஸஸ் ஆகிறது கிடையாதுங்க. இங்கே அதையும் கடந்து சில விஷயங்கள் இருக்குது. அப்போ நீ அந்த நிறுவனத்தில் உன்னை நம்பி வரக்கூடிய இளைஞர்களுக்கு நீ என்ன மாதிரியான ஒரு நல்ல ஒரு பாதையை நீ ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாய் அப்படின்றது தான் முக்கியம். நீ ஏன் பிச்சுட்டு ஓடுறாங்க, சங்கத்தை கலைங்கடா அப்படின்னு இந்த வடிவேலு காமெடியில் வரா மாதிரி எல்லாத்தையும் ஏன் க கலைச்சிட்டு ஓடுறாங்க அப்படின்னா, நீ ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுக்கல. ஓவர் நைட்டில் நீ ஒபாமா ஆகணும்னு நினச்ச, அதுதான் அங்கே பிரச்சனை. உன்னை நம்பி இளைஞர்கள் வருகிறார்கள் என்பது கடவுள் உனக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நீ ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தியிருக்கணும். அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? இந்த இளைஞர்களுக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன், அதாவது ஒரு நிறுவனத்துடைய வெற்றி எங்கே தெரியுமா? அவர்கள் இல்லாத பொழுதும், அதாவது அதை உருவாக்கியவர் இல்லாத பொழுதும் அது வெற்றி பெறுகிறது இல்லையா? அதுதான் ஒரு நிறுவனத்துடைய ஒரு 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 த ஒரு ஆளுமையுடைய வெற்றி. நிறுவனத்தை விட்டுருங்க. எனக்கு ஒரு ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருந்தார், ரொம்ப சீனியர் பர்சன். அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன் பெங்களூரில். அவர் சொல்லுவார் எப்போவுமே, கிஷோர், நீ ஆஃபீஸில் இருக்கும்பொழுது வேலை எல்லாரும் செய்கிறாங்களா அப்படின்ற சக்ஸஸ் கிடையாது. உன்னுடைய ஆப்சன்ஸில் நீ ஒரு பத்து நாள் இல்லை அப்படின்னாலும் வேலை நடக்குதா, அதுதான் உன்னோட சக்ஸஸ். அது இன்னும் பெட்டராக நடக்குதா, அது உன்னுடைய சக்ஸஸோடைய அடுத்த பரிமாணம். எம்ஜிஆர் என்பவர் இல்லை என்றாலும் அதிமுக என்ற இயக்கம் வெற்றி மேல் வெற்றி பெற்றது என்பது எம்ஜிஆருக்கு கிடைத்த வெற்றி. ஸோ இது இது எதுக்காக நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நிறுவனத்திற்கு நீ வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நிறைய இருந்தது, நீ அதையெல்லாம் செய்யலை. மாறாக உன்னை ப்ரமோட் பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நீ வந்து அது தொடர்ந்து நீ சோஷியல் மீடியாவில் எங்ககிட்ட சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய லைக்ஸு, இந்த ஃபாலோவர்ஸு, இந்த சப்ஸ்கிரைபர்ஸு, இது மட்டுமே உலகம்னு நினச்சிக்கிட்டு இருந்த. இன்றைக்கி நீ சொல்லு, நீ நீதிமன்றத்தில் உன்னை வந்து ஒரு ஒரு நீதிமன்றமாக நடத்துகிறாங்க. எத்தனை நீதிமன்றங்களில் எத்தனை உன்னுடைய ஃபாலோவர்ஸு லைக்கு போட்டவங்க, இவங்க எத்தனை பேர் வந்து நிற்கிறாங்கங்க? உன்னுடைய ஸ்டாஃபே பிச்சுன்னு ஓடிட்டான். அப்போ எத்தனை பேர் அங்கே வந்து நிற்கிறாங்க? நீங்கள் எந்த பற்றி மீடியான்னு எடுத்துக்கோங்க, நக்கீரன் எடுத்துக்கோங்க. எனக்கு பிடிக்காத பத்திரிகை மஞ்சள் பத்திரிகை, அவதூறுகளை பரப்புகின்ற பத்திரிகை. இதில் ஒன்றும் மாற்றுக்கருத்து எனக்கு கிடையாது. எனக்கு நக்கீரன் கோபாலை பிடிக்காது. இருந்தாலும் நாம் அக்னாலஜி பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் எத்தனையோ அரசாங்கங்கள் வந்து அவருக்கு எதிராக பல விஷயங்களை முன்னெடுத்த பொழுதும், அவரே கூட சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்ட பொழுதும் அந்த நிறுவனம் நிற்கலை பாருங்கள், அது நடந்துச்சு பாருங்கள். அது அந்த ஆளுடைய சக்ஸஸ். இதில் நீங்கள் மறுக்க முடியாது. சன் டிவி எடுத்துப்போம், எனக்கு பிடிக்காத ஒரு நிறுவனம். அதில் இருக்கக்கூடிய அந்த கேடி சகோதரர்கள் என்கிற அந்த தயாநிதி, கலாநிதி ரெண்டு பேரும் அயோக்கிய பசங்க, எனக்கு அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த நிறுவனம் நின்றது. அதிமுக ஆட்சிக்கு வந்த பொழுதும் அது நின்றது. நீங்கள் ஒரு ஜேஜே டிவி அப்படி சொல்ல முடியாது, அதால் தாக்கு பிடிக்க முடியல. ஆனால் ஒரு சன் நிறுவனம் குழுமம் நின்றது. அஃப்கோர்ஸ் ஜெயா டிவி அதுக்கப்புறம் நின்றுச்சுன்னு வைங்க. நியூஸ் ஜே இன்றைக்கி எடுத்துக்கோங்க, அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கலாம், எதிர்கட்சியில் இருக்கலாம். எதிர்கட்சியில் இருக்கும்பொழுது அந்த நிறுவனம் நின்றது. இன்று வரையில் நான் சொல்ல முடியும், என்னால் மாறுதட்டி சொல்ல முடியும், அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய ஊழியர்களுக்கு அந்த ஒன்றாந்தேதினா அந்த ஒன்றாந்தேதி சம்பளம் போய் சேர்கிறது. அவங்க ஆட்சியில் இருக்கலாம், ஆட்சியில் எல்லாம் போகலாம். ஏன்? ஏன்னா அந்த நிறுவனத்திற்கு என்று ஒரு உயிர் இருக்குது, அந்த நிறுவனத்திற்கு என்று ஒரு ஒரு வழிமுறை இருக்குது அப்படின்றத அவங்க புரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி உன் நிறுவனத்திற்கு இருந்ததா என்றால் இல்லை. அதனால தான் அவன் அவன் எஸ்கேப் ஆகிறான். இவங்கெல்லாம் வேடந்தாங்கல் பறவைகள் போல் உன்னை சுற்றி வந்தார்கள் அப்படின்றது நிரூபணமாகுது. உண்மையாகவே உன்னுடன் இருந்தவர்கள் அவர்களுக்கு நீ எதுவுமே செய்யவில்லை. அப்போ நீ நீ வெல்த் கிரியேட் பண்ணியிருக்க, பாராட்டுறேன் உன்னை. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நீ கொள்ள நீ வந்து பணம் சம்பாதிச்சது வந்து அது இவ்வளோ கோடி சம்பாதிச்சான், அவ்வளோ கோடி. அவனுக்கு சாமர்த்தியம் இருக்குது, அவன் சம்பாதிக்கிறான், அதில் நான் தப்பு சொல்ல மாட்டேன். இந்த பிளாக்மெயில் பண்ணி நீ காசு வாங்கியிருந்தால் அது சட்டப்படி குற்றம், அது வேறு விஷயம், அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. உண்மையாகவே நீ சம்பாதி சம்பாதிச்சிருந்தா நீ நூறு கோடி இல்லை, நீ ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருந்தாலும் அதை ஒன்று நான் பாராட்டுவேன். ஆனால் நீ அந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி கொண்டு போயிருக்கணும்? உன்னுடைய ஃப்யூச்சருக்கு, இந்த ஆர்கனைசேஷனுக்கு, இந்த ஏன்னா இந்த சவுக்கு அப்படின்ற அந்த மீடியா அந்த பேரை வைத்து தானே நீ வந்து இவ்வளோ பெரிய ஒரு புகழையும் எல்லாத்தையும் சம்பாதிக்கிற அப்படின்னும் பொழுது அந்த சவுக்கு என்பதற்கு ஒரு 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 ஃப்யூச்சர் இருக்கணும், எதிர்காலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ யோசிச்சிருந்தேன்னா உன்னுடைய ஃபண்ட்ஸை நீ அங்கே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்ப. அதை நீ பண்ணாமல் நீ என்ன பண்ணியிருக்க, உனக்கு ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி வாங்கிக்கலாம், உனக்கு எப்படி நீ தள்ளிக்கலாம்னு நீ நினச்சிருக்க. இது வந்து வரக்கூடிய கூ தகவல்களின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். இதில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குது, உண்மை இல்லை அப்படின்றதெல்லாம் நீயே வெளில வந்து சொன்னால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா உன் தரப்பு நியாயங்களும் நீ வெளில வரும்போது தான் நமக்கு தெரிய வரும். ஸோ அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. பட் வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது, சூப்பர்ஃபிஷியலாக பார்க்கும்பொழுது இதெல்லாம் எனக்கு புலப்படுது. அப்போது கிளியர்லி ஒரு நிறுவனத்தை எப்படி நடத்தக்கூடாதோ அப்படி நீ நடத்தி இருக்கிறாய். அப்போது ஒரு ஒரு நிறுவனத்தை எப்படி நடத்தக்கூடாது என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் உன்னுடைய இந்த சவுக்கு மீடியாவுடைய பயணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீ சொல்லக்கூடிய லியோ எஸ்கேப்பு இருக்கிறதுலே அறிவாளி அவன் தான், கில்லி என்ன அப்படியே ஆள் எஸ்கேப்பு. உன்னுடைய முத்தலீஃப் எஸ்கேப்பு, உன்னுடைய ஸ்டாஃப் எல்லாரும் எஸ்கேப். அப்போது ஒரு நிறுவனத்தை கூட, ஒரு யூடியூப் சேனலை கூட உன்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நடத்த முடியல அப்படின்னா, நீ ஒரு சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு ஒரு போஸை கொடுத்துக்கிட்டு நான் கட்சி துவங்க போகிறேன்னு நீ சொல்கிறது எப்படிப்பட்ட ஒரு காமெடியாக இருந்திருக்கணும். ஆனால் இதையும் நம்புவதற்கு இங்கே மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்றது தான் இங்கே வருத்தமான விஷயம்.
அவ்வளோ ஈஸியாக ஒரு கட்சி சும்மா ட்விட்டரில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுற மாதிரியா ஒரு கட்சியை உருவாக்குவதும் ஒரு கட்சியை நடத்துவதும் இதெல்லாம் கிடையாது. அதனால தான் திருப்பி சொல்கிறோம், யூடியூபிலும் இந்த அரசியல் அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க பாருங்கள், சோ கால்டு இன்டலெக்சுவல்ஸ், நான் உட்படன்னு எடுத்துப்போம். எங்களையெல்லாம் வைத்து இங்கே அரசியல் கட்சி இயங்குவதில்லை, எங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு மக்கள் வாக்களிப்பதும் இல்லை. நாங்கள் எங்கள் கருத்துக்களை சொல்கிறோம், அது சுவாரஸ்யமாக இருக்குன்னு அவங்களும் கேட்டுக்கிறாங்க, இவ்வளவுதான். இதை கடந்து இதை தலைக்கு ஏற்றிக்கொண்டு நான் நினைத்தால் அதை இப்படி செய்வேன், நான் நினைத்தால் இதை இப்படி கவிழ்ப்பேன் இப்படின்னு பேசுகிற இந்த உதாரெல்லாம் எடுபடாது என்பதற்கு இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த சவுக்கு சம்பவங்கள் சாட்சியாக இருக்கின்றன என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.